சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. வினை தீர்த்த விநாயகர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த மூன்றாம் திருமுறையில் ஒரு பதிகம். இந்த பதிகம் எங்கே பாடியிருக்காரு? திருக்கருகாவூர். கருவுற்ற தாய்மார்களுக்கு கரு களையாமல் அந்த குழந்தை வந்து நலமாக நன்றாக பிறக்கிறதுக்கு, ஏன்னா எந்த ஊனம் இல்லாமல் பிறக்கிறதுக்காக கர்ப்பரட்சாம்பிகை இருக்காங்க. நம்ம கருவை காக்கக்கூடிய அம்பாள் கர்ப்பரட்சாம்பிகை, முல்லைவனநாதர் கர்ப்பரட்சாம்பிகை. இந்த பதிகத்தை பாடி தினமும் வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபடுங்க. அம்பாளோட அருள் அருளோட ஆசையோடும் குழந்தை வந்து எந்த ஊனம் இல்லாமல் நல்ல குழந்தை பிறக்கும். சரிங்களா? வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்த பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. முத்திலங்கு முறுவல் உமை அஞ்சவே மத்த யானை மருக ஊறி வாங்கிய கத்தை போர்த்த கடவுள் கருகாவூரெம் அத்தர் வண்ணம் அழலும் அடல் வண்ணமே. கலவ மஞ்சை உளவும் கருகாவூர் நிலவு பாடல் உடையான் தன்னீல் கழல் குலவு ஞான சம்பந்தன் செந்தமிழ் சொலவளாரவ தொல்வினை தீருமே. குலவு ஞான சம்பந்தன் செந்தமிழ் சொலவளாரவ தொல்வினை தீருமே. திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்கன்னா ஞானசம்பந்த பெருமான், அந்த ஞானசம்பந்த பெருமான் சொன்ன இந்த பாடலை பாடுறவங்களுக்கு தொல்வினை தீரும். ஏன்னா வினைப்பயனே தேகம் கண்டாய். நம்ம வந்து குறப்பிர குறப்பிரசவம், அந்த குழந்தை வந்து ஊனமாக பிறக்கிறது, கரு கலையிறது எல்லாமே வந்து வினை. அந்த வினையை போக்கக்கூடியவங்க வந்து எம்பெருமான் பாதத்தை சரணடைங்க வினையை போக்குறார். சரிங்களா? அதனால் ஞானசம்பந்த பெருமான் பாடலை பாடிய பாடலை பாடி நம்ம வினையை கழித்து இன்பமாக வாழலாம், ஊனம் இல்லாமல் பிறக்கலாம், குழந்தைய நல்ல குழந்தைய பெற்றெடுக்கலாம். சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாழ்க்கை வளமுடன். திருச்சிற்றம்பலம்.